அம்மாச்சி, ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
ஒரு ஊர்ல ஒரு ராஜாவுக்கு மந்திரி மாதிரி ஒருத்தர் நல்ல பெரிய பதவியில இருக்காரு. அவர் வந்து ஒரு குதிரையில அப்படியே வந்துட்டே இருந்தாரு. அப்ப ரோட்ல ஒருத்தன் உட்காந்துருந்தான். அவர் அந்த மந்திரி கேட்டாரு, ஏன்பா உட்காந்துருக்க, கால் கை ஏதாவது வலிக்குதா, வா நான் குதிரையில ஏத்தி விடுறேன், போய் இறங்கிக்கோ அப்படின்னு சொன்னாரு. அவன் சொன்னான், ஆமாங்க ஐயா, எனக்கு கால்லாம் ரொம்ப வலிக்குது, கீழே விழுந்துட்டேன், என்னை வந்து உங்க குதிரையில ஏத்திக்கிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறான். சரி, நீ எங்க இறங்கணும்னு சொல்லு, நான் உன்னை ஏத்திட்டு கொண்டு போய் இறக்கி விடுறேன் அப்படின்னு சொல்றாரு. குதிரையில இவனை ஏத்திக்கிட்டாரு. ஏத்திட்டு கொண்டு போய் கொஞ்ச தூரம் போனோம்னா, நீ எங்கப்பா போகணும் சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. அவன் உடனே இந்த மந்திரியை பார்த்து சொல்றான், சாமி இது என்னோட குதிரை, நீங்க இறங்குங்க, நீங்க தானே வழியில ஏறிக்கிட்டீங்க அப்படிங்கிறான். அவர் ஆச்சரியமா போயிட்டு அவருக்கு, என்னடா இப்படி ஒரு பயங்கர புழுகனா இருக்கானே, பாக்குறதுக்கு சாதாரணமா இருந்தானே, ஏன்பா இப்படி சொல்ற, நான் உனக்கு உதவிக்கு தானே வந்தேன், நீ தானே சொன்ன கால் வலிக்குது நான் குதிரையில ஏறி வர்றேன்னு சொன்னியே, இப்ப என்ன இது ஏன் குதிரைங்கிற, என்னடா இப்படி பண்றானே, என்ன இந்த ஊரு இவ்வளவு மோசமான ஊரா அப்படின்னு நினைச்சிட்டு அவரே இறங்கிட்டாரு குதிரையில இருந்து. சுத்தி உள்ளவங்க எல்லாம் என்னாச்சு என்ன விஷயம்னு கேக்குறாங்க. இந்த மாதிரி அவனுக்கு என்னமோ உடம்பு சரியில்லைன்னு ரோட்ல நின்றுட்டு இருந்தான், பாவம் வேணும் நான் இறக்கப்பட்டு நான் என் குதிரையில ஏறிட்டு வந்தேன், இப்ப அதான் குதிரையே அவனோடதுதாங்கிறான். இது ஒண்ணும் இல்ல ஐயா, மரியாதை ராமன்ட்ட நீங்க போங்க, அவர் வந்து கரெக்டா யாரோட குதிரைன்னு கண்டுபிடிச்சிருவாரு. சரின்னு குதிரை நடந்து வருது. குதிரை பின்னாடி உங்க ரெண்டு பேரும் வர்றாங்க. மரியாதை ராமன் கிட்ட வந்தோன்னா சொல்றாங்க, ஐயா இது வந்து என்னோட குதிரை, இவர் வந்து பாக்குறதுக்கு பெரிய மனுஷன் மாதிரி இருக்காரு, ஆனா என்னோட குதிரையில ஏறிக்கிட்டே இறங்க மாட்டேன்ட்டாரியா அப்படிங்கிறான். உடனே அந்த மந்திரி சொல்றாரு, ஐயா இது உண்மையிலேயே என்னோட குதிரை தான், நான் இறக்கப்பட்டு இவனை நான் ஏத்திக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. சரின்னு மரியாதை ராமன் என்ன செய்யறாரு, சரி குதிரையை கொண்டு போய் கொல்லை பக்கம் கட்டிட்டு நீங்க போங்க, உங்க கையால அவங்க உங்க கையால ஆளுக்கு ஒரு தீனி கொடுத்துட்டு நீங்க பாட்டுக்கு போங்க, தீனினா புல்லு, அந்த குதிரைக்கு போட்டுட்டு நீங்க போங்க, நாளைக்கு காலம்புற வாங்கன்னு சொல்லிட்டாரு. சரின்னு குதிரையை கொண்டு போய் கட்டிட்டு ஆளுக்கு ஒரு கொட்டு புல்ல தூக்கி போட்டுட்டு ரெண்டு பேரும் போயிட்டாங்க. மறுநாளைக்கு வந்தது. வந்தோன்னு சொன்னாரு மரியாதை ராமன் ஐயா, அவங்கவுங்க போய் குதிரையை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. சரின்னு ரெண்டு பேரும் போய் குதிரையை பார்த்துட்டு வர்றாங்க. குதிரையை பார்த்துட்டு வந்தோன்னே மரியாதை ராமன் சொல்றாரு, மந்திரியை கூப்பிட்டு உங்க குதிரையை நீங்க அவுத்து கூட்டிட்டு போலாம் அப்படிங்கிறாரு. அப்புறம் மந்திரிக்கு ஒரே ஆச்சரியம், நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க அது என்னோட குதிரை தான்னு? நீங்க நேத்து விட்டுட்டு போன பிறகுல இருந்தே அது வந்து புல்லும் சாப்பிடல, தண்ணியும் குடிக்கல, ஒண்ணுமே செய்யல, அது வந்து அப்படியே கணச்சிக்கிட்டே இருந்தது. இன்னைக்கு காலம்பரை நீங்க வந்த குரல் கேட்டோடனே அது ஒரு மாதிரியா அமைதியாயிட்டு, அதுக்கு முன்னாடி வரைக்கும் அமைதியாவே இல்லை. அது
புல்லுக்கு நம்ம ஆடுனா கொடுக்குவாங்க.
புல்லு வந்து குதிரைக்குமே புல்லு கொடுப்பாங்க. புல்லு கொள்ளு இருக்குல்ல, அதுவும் கொடுப்பாங்க.
கோழி எங்க விற்கும்?
கொள்ளு வந்து கடையில தான் விற்கும். நீங்க வந்தோடனே உங்க குரல் கேட்டோன்னு தான் அது அமைதியாச்சு. உங்களை தான் அது பக்கத்துல விட்டுச்சு. ஆனா அவன் போட்ட புள்ளையோ எதையோ எதையுமே தொடல, அவனை பக்கத்துலயும் விடல. அதுல இருந்து தான் குதிரை உங்களோடதுன்னு நான் கண்டுபிடிச்சேன். நீங்க உங்க குதிரையே அவுத்துக்கிட்டு நீங்க போகலாம் அப்படின்ட்டாரு. அந்த வம்பு பண்ணான்ல குதிரை என்னோடதுன்னு, அவனை கூப்பிட்டு இனிமே இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சேன்னா கண்டிப்பா உனக்கு அடிதான் கிடைக்கும் அப்படின்னு அவனை எச்சரிக்கை பண்ணிட்டு அவனையும் விட்டுட்டார்.
அடுத்து வேற என்ன?
அடுத்து வேற கதை நாளைக்கு.
அம்மாச்சி.